ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel Lucky Burkas. Lucky Burkas எங்களுக்குன்னா COIMBATORE Kottaimedu பெரிய பள்ளிவாசல் பக்கத்துலேயே நம்ம கடை இருக்குது. நம்ம வீடியோஸ் டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாலையும் நம்ம பேஜ் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு அல்மாஸ் கிளாத் மட்டும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அல்மாஸில் ஸ்ட்ரெயிட் கட்டு, அம்பர்லா கட்டு, அப்போ இன்னும் ஒரு ரெண்டு மூணு ஃபேன்சி பீஸ் அல்மாஸில் அல்மாஸ் ஐட்டம். அதாவது சில பேர் அல்மாஸ் கிளாத் காட்டன் சா நார்மல் புர்கா கிளாத் தான் வேணும், பாக்கி எந்த கிளாத்துமே வேண்டாம் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்காக தான் வீடியோ இது. அல்மாஸில் நம்ம முதல் பீஸ் பார்க்குறது வந்து பாருங்கள், ஆஃபரில் ஸ்ட்ரெயிட் கட்டில் அழகான ஒரு மூணு கிராஸ் த்ரீ லைன் போட்டு மூணு லைன் கிராஸாக போட்டு ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தி எட்டு வரையும் சைஸ் இருக்குது. எக்ஸ்எல் இருக்குது, டபுள் எக்ஸ்எல் இருக்குது. எக்ஸ்எலோட விலை வந்து பார்த்துக்கிட்டா ஃபோர் நைன்ட்டி நைன், நானூற்றி தொண்ணூத்தொம்போது. இதில் மூணு டிசைன் அவைலபிளாக இருக்குது. கிராஸ் த்ரீ லைன் இதுவும் டிசைனு, அதுலேயே செகண்ட் டிசைனு இதுவும் நானூற்றி தொண்ணூத்தொம்போது தான். இது புட்டா மாடல், நாலு புட்டா, ஃபோர் புட்டா மாடலுங்குவாங்க. சென்டரில் ஃபுல்லாக புட்டா வந்துடும். இது ஃபோர் நைன்ட்டி நைன் தான். அதுலேயே இது வந்து பாட்டம் த்ரீ லைனு. ஸோ மூணுமே வந்து ஃபேன்சி டிசைனு, நல்ல பியூர் அல்மாஸ் கிளாத், ரெகுலர் யூஸ் எங்கேயும் போட்டுக்கலாம். ஹேண்டும் வந்து நல்ல நார்மல் ஸ்லீவ் தான், பஃப் கிஃப் இல்லாமல் உங்களுக்கு நார்மல் ஸ்லீவ் வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். எக்ஸலோட விலை வந்து ஃபோர் நைன்ட்டி நைன் வரும். டபுள் எக்ஸல் வந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் சிக்ஸ்டி ருபீஸ் வரும் டபுள் எக்ஸல், அவ்வளோதான். ஸோ இதில் மூணுலேயுமே வந்து எல்லா சைஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க கொஞ்சம் குயிக்காக ஆர்டர் பண்ணால் உடனே ப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். விலை நானூற்றி தொண்ணூத்தொம்போது. அதுலேயே இது பாருங்க, பாடியில் ஒர்க்கே வேண்டாம், ஒன்லி கையில் மட்டும் ஒர்க் வேணும், ஒன்லி ஹேண்டில் மட்டும் ஒர்க்கு. கீழே வந்து ஓரளவு அம்பர்லா, செமி அம்பர்லாவும் போட்டு சிம்பிள் ஒர்க்கு. இதோட விலையும் வந்து ஃபோர் நைன்ட்டி நைன் தான். இதுவும் வந்து எக்ஸ்எல் இருக்குது, டபுள் எக்ஸ்எல் இருக்குது. ஃபிஃப்டி டூலேருந்து ஃபிஃப்டி எயிட் வரையும் சைஸ் அவைலபிளாக இருக்குது. அடுத்தது வந்து இப்போ நம்ம இப்போ அதுலேயே வந்து ஓப்பன் டைப் சில பேர் கேட்குறாங்க, ஃபீடிங் புர்க்கா ஓப்பன் டைப்பே போடுறது இல்லை அப்படிங்கிறாங்க. அதுக்காக வேண்டிய ஒரு ஸ்பெஷல் வீடியோ தான் இது. இது பிளெயின்லேயே ஓப்பன் டைப், எந்த ஒர்க்கும் இல்லை, ஃபுல் பிளெயின்லேயே ஓப்பன் டைப் வந்து த்ரீ நைன்ட்டி பண்ணலாம், முந்நூற்றி தொண்ணூறுரூவா. ஃபுல் பிளெயின் அதே கிளாத்து தான், பட் ஸ்டோன் இல்லாமல் பிளெயின் பீஸு த்ரீ நைன்ட்டி வரும். அதுலேயே உங்களுக்கு ஸ்டோன் வச்சா உங்களுக்கு அதுலேயே இது ஸ்டோன் ஒர்க்கு, ஸ்டோன் ஒர்க் வச்சா உங்களுக்கு ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி பண்ணி கொடுத்துட்றோம், ஐநூற்றி ஐம்பது. நல்லா இருக்கும். நல்லா மேலேயும் ஜாம்பெக் மாடல் போட்டிருக்காங்க. கீழே மூணு லைனு, மேலே மூணு லைனு, கையிலேயும் ஒரு மூணு லைன் போட்டு வந்திருக்கு. இதோட விலை வந்து பார்த்துக்கிட்டா உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி. ஸ்டோன் இல்லாத பிளெயின் பீஸ் வந்து த்ரீ நைன்ட்டி பண்ணலாம். நெக்ஸ்ட் பாருங்க, அதுலேயே இப்போ அம்பர்லா. ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது ஸ்ட்ரெயிட் ஃபிட்டு, அடுத்தது இப்போ அம்பர்லா பார்க்குறோம். சூப்பராக ஃபுல் ஃபிளேர் அம்பர்லா, நல்லா ஃபுல் ஜூம் பண்ணி கூட காமிக்கிறேன். கீழே மூணு லைன் ஃபுல் ஒர்க்கு, ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது, ஃபைவ் நைன்ட்டி நைன் தான் அம்பர்லாவே. வெளியே வந்து எயிட் ஃபிஃப்டி நைன் ஹண்ட்ரட் வித்துட்டு இருக்காங்க. நம்ம அப்படியே ஆஃப் ரேட்டு தான். கையிலையும் உங்களுக்கு நார்மல் ஸ்லீவாக போட்டிருக்காங்க. ரெண்டு டிசைன் அவைலபிள். இது ஒன்று, second design full body work design, இதுவும் அம்பர்லா தான். அம்பர்லா எடுத்தால் உங்களுக்கு ஃபைவ் நைன்ட்டி நைன், அம்பர்லா இல்லாமல் ஸ்ட்ரைட் கட் எடுத்தால் ஃபோர் நைன்ட்டி நைன். இது ஃபுல் அம்பர்லா.
ஒன் டுவெண்ட்டி ஃப்ளேர் ஃபுல்லாக வந்துடும். ஸோ இதுவும் ஃபைவ் நைன்ட்டி நைன். சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. அம்பர்லாவில் ஒன்லி எக்ஸ்எல் மட்டும் தான் அவைலபிள். எக்ஸ்எல்ல ஃபிஃப்டி டூலேருந்து ஃபிஃப்டி சிக்ஸ் ஃபிஃப்டி எயிட் வரையும் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் பாருங்கள், இது ஒரு fancy piece, C Y cloth, elephant black, four ninety நைனுக்கு போட்டு கொடுத்துட்ருக்கோம். சிவையில் எலிஃபென்ட் பிளாக் ரெகுலர் யூஸுக்கு அடிச்சதுக்குள்ள சிவை கிளாத்து, சிவை பிளெயினே வந்து எயிட் டு நைன் வந்துடும். சிவையிலே கை பஃப் போட்டு மூணு பட்டன் போட்டு விலை வந்து பார்த்தா உங்களுக்கு ஃபோர் நைன்ட்டி நைன் பண்ணி கொடுத்துரும், நானூற்றி தொண்ணூத்தொம்பது அவ்வளோதான். அடுத்தது அது சிவையிலேயே டபுள் ஸ்லீவ், டபுள் ஸ்லீவு பாடியும் டபுள் இது ஃபேன்சி பீஸ் தான். இதோட விலை ஃபைவ் ஃபிஃப்டி, ஐநூற்றி ஐம்பதுக்கு ஹேண்ட் ஒர்க்கோட போட்டு கொடுத்துருக்கோம். கீழே ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க்கு, இங்கேயும் ஒர்க்கு. விலை வந்து ஃபைவ் ஃபிஃப்டி தான். இதுவும் ஒரு கிரே ஷேட் மட்டும் தான், ஒரு பிளாக் வராது இதில். கை டபுள் ஸ்லீவ், கையிலே ஒர்க்கு விலை ஐநூற்றி ஐம்பது. அதுலேயே ஃபுல் கிரே, இது உள்ளேயும் கிரே, இது ஃபைவ் நைன்ட்டி வரும். இதுவும் டபுள் ஸ்லீவ் தான். கீழே ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க்கு, கீழே ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க் போட்டிருப்பாங்க. கையும் டபுள் ஸ்லீவ் தான், கையிலையும் ஃபுல்லாக ஒர்க்கு. விலை இதுவும் ஃபைவ் நைன்ட்டி பண்ணிக்கலாம். சிவை கிளாத் தான் இதுவும், சிவையில் டபுள் ஸ்லீவ். அதுலேயே எலிஃபென்ட் பிளாக்கும் இருக்குது, இதுவும் ஃபைவ் நைன்ட்டி பண்ணி கொடுத்துடலாம், ஐநூற்றொண்ணூறுவா. Elephant black with hand work, double sleeve, hand double sleeve. விலை வந்து ஃபைவ் நைன்ட்டி, ஐநூற்றி தொண்ணூறு மட்டும் தான், ஃபைவ் நைன்ட்டி தான். நெக்ஸ்ட் நம்ம லாஸ்ட் டிசைன் பார்க்க போகிறோம். லாஸ்ட் டிசைனு பியூர் அல்மாஸில் ஹேண்ட் ஒர்க் போட்டு வந்திருக்கு. இப்போ சிக்ஸ் நைன்ட்டி நைன் பண்ணி கொடுத்துடலாம். பியூர் அல்மாஸில் ஹேண்ட் ஒர்க், கீழே ஹார்டின் மாடல் போட்டிருக்காங்க, மேலே பைப்பிங் போட்டு பின்டெக்ஸ் ஒர்க்கு. விலை வந்து சிக்ஸ் நைன்ட்டி நைன் தான். கை puff hand, hand puff hand, நல்லா அழகான டிசைனு, செமி அம்பர்லா போட்டு சிக்ஸ் நைன்ட்டி நைன். இதில் ரெண்டு டிசைன் அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஹார்டின்னு, செகண்ட் ஒரு சர்க்கிள் டிசைன் ஒன்று தான். இதோட விலையும் சிக்ஸ் நைன்ட்டி நைன் தான். சர்க்கிள் டிசைன்லேயே போட்டிருக்காங்க. அதே அல்மாஸ் கிளாத் தான். ஹேண்டு சாதா கை வேணுங்கிறவங்க இது எடுத்துக்கலாம். இது ஹேண்டு நார்மல் பஃப் ஹேண்டு வேணுங்கிறவங்க ஹார்டின் எடுத்துக்கலாம். விலை ரெண்டுமே ஒன்று தான், six ninety nine. Okay viewers, இன்னைக்கு ஒன்லி அல்மாஸ் கிளாத்து பிளாக்ல மட்டும் பார்த்தோம். இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் இன்னும் ஃபேன்சி பீஸ் பார்ப்போம். அது வரைக்கும் உங்களுக்கு விடைபெறுவது Lucky Burkas Kovai.